ஏலே, அது என்னடா சந்தன டப்பாவா? அனிதா.
அனிதா கொஞ்சம் குனிதா.
ஆமா, குனிஞ்சாலும் தவிட்டாலும் ரெட்டப்புள்ள வரந்துற முண்டை.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போத்தடி சும்மா அத்தா அத்தா பொத்த கிளி
கொஞ்சம் உள்ளவா, உன்னைய கிழிக்கிறேன்.
நிலா காயுது.
ஏலே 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 ஏலே, அடி அடியே குந்தாணி மலை ஒட்டுமொத்த முண்டை. இது நாடக மேடையா பசுனேட்டாடா? டேய்
ஏங்க என்னை கிளப்புறாப்புல அப்புறம் செவன் நிக்க முடியுமா?
தம்பி, வேலி ஓனே ஒரே அறதேன். நீ பண்ண பண்ண தாண்டா அவங்க மூடி ஏறி என்னைய போட்டு புழக்கிறாங்க.
பேசாம இந்த மருதமணி ஓரம் நிக்க சொல்லியா?
அவங்க போட்டு சித்திர ஏற்கனவே நம்ம நம்மன்னு இருக்காங்க. நீ போட்டுக்கிட்டு 8 கிலோ மைதா போட்டு பிணைச்சிக்கிட்டு இருக்க. அடியா, நீ குடும்பத்து பொண்ணா அதை டோல்கட்டு கம்பி அடி பிரச்சனை முண்டை. ஏழை, இந்த காலத்துல இந்த நைட்டு நோத்தா விட்டு பள்ளிக்கூடம் எந்த பள்ளிக்கூடம்டா? ரெண்டு பேரும் போய் காருக்குள்ள ரூம் போட்டு அடிச்சுக்கிறாங்க.
அதுக்கு காசு இல்லையா?
ஏன் காசு குடியா, நாங்க கிளம்புறோம்.
ஐயா ரூம் போடுறதுக்கு பணம் வேணும் இல்லையா?
செலவு பண்ற காசு வேணும் இல்லையா?
ரெண்டு பேரும் என்ன சூம்புங்க. ஏய் இரு,
செலவு பண்ற காசு வேணும்ல?
இங்க வா. ஏலே, நீங்க வாங்கடா, ரூமுக்கு வரீங்களாடா? அடியே, உன்னை வச்சு கம்பெனி ஆரம்பிக்க போறேன்.
என்ன கம்பெனி?
கம்பெனி பேரே ஐயோ
ஐயோ
ஐயோ செக்ஸ். அட சண்டாளைங்க, அந்த காசை வாங்க நான் எவ்வளவு அவசாரி புலப்படா. மருதமணி, இனிமேல் நீ பேசுனீன்னா மஞ்ச பல்ல கபக்கம்ப கொடுத்துக்கிட்டு ரெண்டு அறதேன். வாடா. நான் உன்னை தொடும்போது ஏதாவது உணர்வு வருதா? செட்டிநாடு பழக்கடை, இதய சாலினி பழக்கடை, தேவகோட்டையை சார்ந்த உறவுகள் ரூபாய் 501. அனிதா, இங்க வா.
ஐயா பழக்கடையில காசு மட்டும் கொடுக்காங்க. எனக்கு ஒரு ஆப்பிள், இந்த பிள்ளைக்கு ஒரு செவ்வாழை பழம் கொடுங்க. இல்ல பெரிய ஒரு நேந்திரம் பழம் கொடு.
ஏய், ஆப்பிள் உனக்கு சரி, ஜவாலா இருக்கு.
செவ்வாழை எதுக்கு இந்த பிள்ளை அப்ப எப்ப ஏதாவது வச்சுக்கிறத?
அனிதா, உன் வீட்டுல எந்த செவர் இருந்தாலும் உன்னை சாத்தி வைப்பேன்.
ஆமா மஞ்சவர் இருந்தா என்ன செய்யும்? இடிஞ்சு விழுந்துருமே.
தம்பி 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 தம்பி, ஏன் லவ் மேட்ரு நான் வர்ணிக்கிறேன், நீங்க மூடிக்கிட்டு இருங்க.
ஆ எனக்கு மூடி 30 வருஷம் ஆச்சு.
நான் அதை கேட்கல, நான் கேட்டது மண்ணை, நீங்க சுக்குனது ஒன்ன. உன் உதட்டில் நான் என்ன செய்ய?
உதட்டுல
அண்ணே சொல்லுண்ணே.
உன் உதட்டில் நான் என்னடா செய்ய?
உதட்டுல குருண மந்த தேய்ச்சி விடுறா. சரி சாப்பிடு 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 சாப்பிடு, காசா பண்ணுமா சாப்பிடு சாப்பிடுறா சாப்பிடு. வா அனிதா போ, தம்பிட்ட போ, நீ போ.
காசை பிடிப்பேன். போ போ. ஏய், ஆனா ஒரு நேரம் ஒரு மாதிரியா இருப்பேன், போட்டு போயிட்டே இருப்பேன்.
அனிதா, நீ இருட்டுக்குள்ள எங்கன படுப்ப?
இருட்டுக்குள்ள மொட்டை மாடியில எடுக்கும்டா.
உனக்கு எப்படி தெரியும்?
நான் கூட படுத்துக்கிறேன்ல.
பெரியப்பா பெரியப்பா, இது சித்தி.
ஏபே.
அனிதா, நம்ம குழந்தை தங்கிட்டா நம்ம பெரிய ஆஸ்பத்திரியில பார்க்க கூடாது, பெரிய ஆஸ்பத்திரியா பார்ப்போம்.
அம்மா பெரிய ஆஸ்பத்திரி தேவகோட்டையில பாருங்க, பெரிய ஆஸ்பத்திரி. அதுதான் அங்கேயே இருக்க பெரிய ஆஸ்பத்திரி. நானே அதுக்குள்ள போயிட்டு தானே வந்தேன் ஆஸ்பத்திரிக்குள்ள. அன்பு மருதமணி மருதமணி பாரு, அழகா கொடை தக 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 மாலை ஓட வர்றாங்க. மஞ்சள் தட்டை பயிலுங்க, வா மஞ்சள் தட்டை பயிலுங்க,
வாங்க, மஞ்சள் சட்டை பயில கட்டா கொடூரமா.
மஞ்சள் தட்டை பயிலுங்கடா. இங்க அத்தாத்தி குத்துறதா இருக்கிறான்டா. சிரித்து
4 பேர் எந்த ஊரா?
ஆலையில எறும்பு இருந்து உன் சூத்துல வெடி மருதமணி கொடூரமா சிங்கினா சிங்கியடி.
MKR மருதமணி பயலுக சார்பாக என் அன்பு தம்பிகள் இந்த பொன்னாடை பொத்தி மலர் மாலை அணிவித்து அன்பாலயத்துக்கு இந்த நினைவு பரிசு வழங்கிய என் தம்பிகள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். அதனை